அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த மாஸ் ஹீரோக்கள்னு சொல்லப்படுகிற ஒரு அஞ்சாறு ஹீரோக்கள் படங்கள் முதல் நாள் முதல் காட்சி ரிலீஸ் ஆனாவே மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். அந்த கொண்டாட்டம் பொதுமக்களுக்கு தலைவலியாக ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் சமீபத்திய சர்ச்சை. ஏன்னா ஒரு காலத்தில் விடிகாலம் ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு படம் பார்த்த ரசிகர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் என்றைக்குமே அவங்க ஃபேன்ஸுக்கு வந்து தொல்லை கொடுத்ததே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக விஜய் மற்றும் ajith ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர்லி மார்னிங் ஷோ, நாலு மணி ஷோ, அப்புறம் மிட் நைட் ஷோ, ஒன்றரை மணி ஷோ அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டிவே பயங்கரமாக வந்து ஒரு அலப்பு காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறையா பப்ளிக் வந்து தொந்தரவு கேட்டுருக்காங்க. அப்போல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து அதை காது கொடுத்து கேட்கவே இல்லை, இந்த மாதிரி விஷயம் நடக்கவே இல்லை. ஆனால் ஏற்கனவே ajith நடித்து வெளியே வந்த துணிவுங்கிற படத்தில் வந்து ajith ரசிகர் வந்து அந்த படம் பார்க்க வர்றதுக்காக விடிகாலம் வந்து அந்த லாரியோ இல்லை டே இதுவோ எது மெட்டடோர் வண்டியோ அதில் ஏறி நின்றுட்டு டான்ஸ் ஆடும்போது பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து இறந்தே போயிட்டார். ஆக்சுவலி அந்த பையன் வீட்டுக்கு கூட ajith போகவே இல்லை. நிறைய பேர் வந்து அவர் ஏங்க போகணும் அப்படிங்கிறாங்க, சில பேர் வந்து இதுக்கெல்லாம் போயிருக்கலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது அவங்களோட கருத்துன்னு வச்சுங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொண்டாட்டம் ஏர்லி மார்னிங் ஷோ, அஞ்சு மணி ஷோ இதெல்லாம் தானே பிரச்சனையாகுது. ஸோ காலையில் ஆஸ் யூஸ்வலாக ஒன்பது மணிக்கு அந்த படத்தை ஆரம்பித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அரசாங்கமே சட்டமே போட்டுருச்சு கவர்மெண்ட்டு. இனிமேல் வந்து அதிகாலை காட்சியிலும் கிடையாது, மிட் நைட் ஷோவும் கிடையாது, ஆறு மணி காட்சி கூட கிடையாது, உங்களுக்கு ஒன்பது மணிக்கு தாண்டா அப்படின்னு சொல்லி எல்லா படங்களுக்குமே சொன்ன மாதிரியே அதுக்கப்புறம் வந்த Leo, Jailer, Indian two, Vettaiyan, GOAT இப்படி இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஷோ தான். ஏர்லி மார்னிங் ஷோ வந்து பண்ணவே மாட்டாங்க தான் உறுதியாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உறுதி தொடருமாங்கிறது டவுட் வந்துச்சு. ஏன்னா நம்ம தல ajith நடித்த vidaamuyarchi படம் பிப்ரவரி ஆறாம் தேதி வருது. ஸோ இந்த படம் ஃபாரின் ரிலீஸ், இந்தியன் ரிலீஸு, குறிப்பாக தமிழ்நாட்டில் சென்னையில் கேட்கவே தேவையில்ல, ajith ரசிகர்கள் பயங்கரமாக அலப்பறை பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த துணிவு சம்பவத்துக்காகத்தான், அதாவது அந்த துணிவு சம்பவத்துக்காக தான் அந்த ஏர்லி மார்னிங் ஷோவே கேன்சல் பண்ணாங்க. இப்போ ajith அவர்கள் திமுக கூட, குறிப்பாக ஸ்டாலின் கூட, உதயநிதி ஸ்டாலின் கூட வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கார். விஜயை வந்து அரசியல் வந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ajith ஒத்துக்குவார் கண்டிப்பாக. வந்து அந்த vidaamuyarchi படத்தோட ஒன்பது மணி ஷோ விடிகாலம் அஞ்சரை மணி ஷோ ஆனாலும் ஆச்சரியத்துக்கு உள்ளாகும் வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக அஞ்சரை மணி ஷோ இல்லை அஞ்சு மணி ஷோ vidaamuyarchi இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா திமுகவும் அஜித்தும் இப்போ வந்து பின்னி பிணைந்து நட்பு பாராட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு.